தடைகளை இனி கடக்கலாம், நல்விதிகளை இனி படைக்கலாம். இளமையே புது தலைமையாய்.
செல்லும் இடத்திலெல்லாம் இது போன்ற மக்கள் அன்பு மக்கள் நீதி மையத்திற்கு கிடைக்கிறது. வணக்கம். அவருடைய தாயார் அங்கே கூட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறார்.
நான் ஒண்ணு சொல்றேன், ஃப்ரீயா இலவசத்தை கொடுக்குறாங்க, அதை ஏன் நீங்க வேணாம்னு சொல்றீங்க? இலவசத்தை எங்க இருந்து கொடுக்குறாங்க? அப்பம் பாட்டன் சொத்துல இருந்தா கொடுக்குறாங்க. மக்கள் பணத்தை எடுத்து பெரும்பாலான பெரும்பகுதியை அவர்கள் வைத்துக் கொண்டு ஒரு சிறு சில்லறை பகுதியை உங்கள் மேல் விட்டறிகிறார்கள்.
எனும் பாடல் ஒலிக்கிறதே, போதும் பொறுமை இனி சகியோம் என்கிறதே, காலம் பதமாய் சாதகமாய்.
விதை நான் போட்டது, அந்த பெருமை உங்களை சேர வேண்டும். நாளை நீங்கள் எல்லாம் சாய்வு நாற்காலியில் சாய்ந்து கொண்டு உங்கள் பேர பிள்ளைகளிடம் சொல்ல வேண்டும், விதை நான் போட்டது. இன்று பார் என் நகரம் எப்படி இருக்கிறது. இன்று தமிழ் புத்தாண்டு. இந்த புத்தாண்டை நீங்கள் இன்னும் சிறந்த ஆண்டுகளுக்கு வித்திடும் நாளாக நினைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனதில் விதைத்து விட்டேன். உங்கள் மனதில் உள்ள நல்ல கருத்துக்களை பதினெட்டாம் தேதி ஓட்டுச்சாவடியில் நீங்கள் விதையுங்கள். உங்கள் சின்னம், உங்கள் வேட்பாளர் லோகரங்கன். நாளை நமதே, நிச்சயம் நமதே.